அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் ஜனவரி மாதத்தோட முதல் நாள். அது மட்டும் இல்லாம 2025ஆம் ஆண்டோட முதல் நாள் புதன்கிழமை. இன்றைய தினம் நாம் செய்யக்கூடிய ஒரு எளிய விஷயத்தின் மூலம் இந்த வருடம் முழுக்க பணத்தை நாம் நம் வசம் ஈர்க்க முடியும். அதே போல இந்த மாதம் முழுக்க நாம் பணத்தை நம் வசம் ஈர்க்க முடியும். ஏன்னா ஒரு ஒரு மாதத்தின் முதல் நாளும் ஒவ்வொரு வருடத்தின் முதல் நாளும் நாம் செய்யக்கூடிய சில விஷயங்கள் மூலம் அந்த மாதத்தையே நல்ல ஒரு செல்வ வளம் மிக்க மாதமாக நாம் மாற்ற முடியும். அந்த ஒரு மாதத்தோட முதல் நாளோ வருடத்தோட முதல் நாளோ எந்த கிழமையில பிறக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த கிழமைக்குரிய கிரகம் யாரு அப்படின்னு பார்த்துட்டு அவங்கள நம்ம குளிர்விக்கிற மாதிரி சில விஷயங்களை செய்யும் பொழுது அந்த கிரகத்தோட அனுகூலம் அந்த மாதம் முழுவதும், ஏன் அந்த வருஷம் முழுவதும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஒவ்வொரு மாதத்தோட முதல் நாளும் நாம் சில விஷயங்களை செய்யும் பொழுது அந்த விஷயத்தின் மூலமாக நாம் ஆரோக்கியத்தை ஈர்க்க முடியும், செல்வ வளத்தை ஈர்க்க முடியும், குடும்பத்தில் நல்லுறவை ஈர்க்க முடியும். நான் ஒவ்வொரு மாதமும் நம்ம சேனலை நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த மாதத்தோட முதல் நாள் குறிப்பிட்ட சில இந்த விஷயங்களை நீங்க செய்யுங்க அப்படின்னு நம்ம போட்டிருப்போம். அதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு நல்ல பலன்கள் நிறைய பேருக்கு கிடைச்சிருக்குது. அதே மாதிரி இப்ப நம்ம ஒரு சூப்பரான அட்டகாசமான ஒரு வழிபாடு, எளிய வழிபாடு தான் நம்ம பார்க்க போறோம். பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி எல்லாரும் ஒரு லைக் போட்டுட்டீங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. நீங்க போடக்கூடிய ஒவ்வொரு லைக்குமே எனக்கு ஒரு உத்வேகம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். இதற்கு தேவையான ஒரே ஒரு பொருள் எங்க பார்த்தாலும் கிடைக்கக்கூடிய இந்த கொத்தமல்லி இலைகள் தான். என்னங்க கொத்தமல்லி இலைக்கும் பணவரவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். சாதாரணமா நினைக்காதீங்க. ஏற்கனவே நம்முடைய சேனல்ல இந்த கொத்தமல்லி விதைகள், தனியா விதைகள் இருக்குது இல்லையா, அதை வச்சு நம்ம ஒரு சிறப்பான ஒரு வழிபாடு, அதாவது சனிக்கிழமை 3 சனிக்கிழமை தொடர்ந்து செய்யுங்க, உங்ககிட்ட பணம் வாங்கினவங்களே திரும்ப தருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அத மாதிரி இந்த கொத்தமல்லி இலை இதுவும் ஒரு மூலிகை தானே. ஸோ இந்த மூலிகைக்கு அந்த எந்த மூலிகைக்கெல்லாம் வாசனை இருக்குதோ அது எல்லாமே பணத்தை நம் வசம் ஈர்த்துட்டு வந்து தரும். அதுவும் புதன் பகவானுக்கு உரிய நிறம் பச்சை. அதனாலதான் புதன்கிழமை அன்னைக்கு நம்ம கீரை வகைகளை சாப்பிடணும், அதை சேர்த்து கொள்ளணும். ஏன்னா புதன் அப்படிங்கிறவரு வித்யாகாரகன், வித்தைக்காரகன் சொல்லுவாங்க, புத்திகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அனைத்து கல்வி கேள்விகள், அனைத்து கலைகளிலும் ஒருத்தவர் தேர்ச்சி பெற்று விளங்குறாரு. ஒரு கணிதத்துல டாப்பா இருக்கிறாரு, அல்லது ஒரு ஜோசியம் பார்க்கறதுல டாப்பா இருக்கிறாரு, பேசுறதுல மேடை பேச்சுல ரொம்ப டாப்பா இருக்காங்க அப்படின்னாலே அவங்களுக்கு புதனோட அனுகிரகம் இருக்கும். ஸோ நம் நேத்தே நான் பதிவில் சொல்லியிருந்தேன், இன்னைக்கு கீரையோ அல்லது புதினாவோ கொத்தமல்லியோ உங்களுடைய உணவுகளில் நீங்கள் சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ யாரெல்லாம் அப்படி செஞ்சீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. இன்னைக்கு நம்ம வழிபாட்டுக்கு தேவையான முதல் முக்கியமான பொருள் இந்த இலைகள். இந்த இலைகள் கொஞ்சம் இருந்துச்சுன்னா கூட போதும். உங்கள் ஃப்ரிட்ஜில் பாக்ஸில் நம்ம எப்போதுமே ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம் கொத்தமல்லி, சமையலுக்கு, ரசத்துக்கு, சாம்பாருக்கெல்லாம் போடுறதுக்கு. ஸோ அந்த கொத்தமல்லி இலைகளை நீங்கள் இன்னைக்கு இப்போ நான் சொல்கிற மாதிரி உங்களுடைய பூஜை அறையில் வச்சு பாருங்க. நிச்சயமாக இந்த மாதம் முழுவதும் நீங்கள் கற்பனை கூட செய்து பார்க்காத அளவு பணவரவு உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுங்க. ஸோ முதல் பொருள் கொத்தமல்லி. இப்போ தொடர்ந்து பாருங்க. இப்போ நம்ம கொத்தமல்லி தழை, அதாவது இலைகளை கொஞ்சம் எடுத்திருக்கிறோம். அதோட நம்ம வைக்கக்கூடிய இன்னும் இரண்டு முக்கியமான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணவரவை அள்ளி கொடுக்கக்கூடிய வெந்தயம். இதை வந்து ஜஸ்ட் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. இதோடு ஒரே ஒரு 5 ரூபாய் நாணயம். இந்த மூன்று பொருள்களையும் நம்ம ஒன்றாக வைக்கும் பொழுது அவ்வளவு பெரிய மாபெரும் தனவசியத்தை இது ஏற்படுத்தும். இந்த பொருள்களை நம்ம தனித்தனியா பார்த்தோம்னாலே அது நமக்கு அளவில்லாத செல்வ வளத்தை கொண்டு வந்து தரும். செல்வ வளம் இருந்துச்சுனாலே நமக்கு இருக்கக்கூடிய பாதி பிரச்சனைகள் தீர்ந்துடும். கடன் பிரச்சனை மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை தீர்ந்துடும். ஸோ கொத்தமல்லி கொஞ்சம், வெந்தயம் கொஞ்சம், அதுக்கப்புறம் 5 ரூபாய் நாணயம். இது எல்லாமே புதன் பகவானுக்கு உரிய பொருட்கள் தான். 5 அப்படிங்கிறது புதன் பகவானுக்கு உரிய எண். ஸோ அந்த புதன் பகவானோட அருள் பெறுவதற்கு இந்த மூன்று பொருள்களையும் நீங்க இன்னைக்கு இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இதை நீங்க செஞ்சீங்கன்னா போதும். ஆனா நீங்க இன்னைக்கு அசைவம் சாப்பிட்ருக்க கூடாது. சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் நீங்க செய்யணும். அப்படி வீட்டில் வேற யாராவது அதை மாதிரி சுத்தபத்தமா அசைவம் சாப்பிடாம இருந்தாங்கன்னா அவங்களும் இதை செய்யலாம். இதை மாதிரி ஒரு சின்ன பித்தளை தட்டில் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா புதன் பகவானுக்கு உரிய உலோகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பித்தளை. ஸோ அந்த பித்தளை தட்டில் வைப்பது அப்படிங்கிறது தான் ரொம்ப நல்லது. ஸோ இதை நீங்கள் வச்சிடுங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா இதற்கு இது கூடவே ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சிடுங்க. நீங்கள் சாதா அகல் தீபம், நல்லெண்ணெய் விட்டு ஒரு தீபம் ஏற்றி வச்சிடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொன் அப்படிங்கிறது குரு பகவானை குறிக்குது. குரு பகவான் தரக்கூடிய விஷயங்களை விட புதன் பகவான் வந்து நமக்கு அருள் புரிஞ்சார் அப்படின்னா அனைத்து கிரகங்களையும் அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் அவர் வந்து சரி செஞ்சிடுவாரு அப்படின்னு சொல்லப்படுது. குருவும் ஒரு சுபகிரகம், புதனும் ஒரு சுபகிரகம். அதிலும் புதன் வந்து நம்முடைய புத்தி செயல்பாட்டை கண்காணிக்க கூடியவர். அனைத்து பிரச்சனைகளையும் சாதுரியமாக நம்ம தீர்ப்பதுல நமக்கு துணை புரிவது யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த புதன் பகவான் தான். அதனால இதுல ஒரு அகல் தீபம், இந்த மூன்று பொருள்களோட ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு கண்ணாடியை இதற்கு முன்பு வைக்கணும். அந்த கண்ணாடியில இந்த பொருள்கள் எல்லாம் தெரிகிற மாதிரி இந்த பொருள்கள் எல்லாம் அந்த கண்ணாடியில பிரதிபலிக்கணும். ஸோ இப்போ நம்ம அழகா ஒரு தீபத்தையும் ஏற்றி வச்சாச்சு. இது நான் டெமோ பர்பஸ்க்காக பழைய அகல் வச்சிருக்கிறேங்க. நீங்கள் இன்னைக்கு வைக்கும்போது புதுசாக வச்சுக்கோங்க. இதை மாதிரி ஒரு அந்த இது வச்சுருக்கிறேன், மனை வச்சுருக்கிறேன். அதுக்கு மேலே நான் இதை வச்சுட்டு இதற்கு முன்பு ஒரு கண்ணாடியை வந்து நான் வச்சிடுறேன். ஸோ நம்ம அந்த கண்ணாடியில் பார்த்தோன்னா இது வந்து முழுவதுமாக தெரிகிற மாதிரி இது இருக்கணும். சரிங்களா? இதை வந்து உங்கள் பூஜை அறையில் நீங்கள் இன்னைக்கு இரவு 12 மணிக்குள்ளார நீங்கள் இதை செஞ்சிடுங்க. இந்த தீபம் எவ்வளவு நேரம் எரியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரமாவது இந்த தீபமானது எரியணும். எந்த திசையில் இது இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீபம் வந்து கிழக்கு நோக்கி எரியணும், கண்ணாடி வந்து மேற்கு நோக்கி இருக்கணும். கிழக்கு மேற்கு, சரிங்களா? ஈஸ்ட் ஃபேஸிங்கில் தீபம் எரியணும், வெஸ்ட் ஃபேஸிங்கில் இந்த மிரர் இருக்கணும். அத மாதிரி நீங்கள் உங்கள் பூஜை அறையில் வையுங்க. இப்படி நீங்கள் வச்சுட்டு மனசார இந்த நிதி நிலைமைகள் எல்லாம் சரியாகணும், அதற்கு தகுந்த சூழ்நிலைகளை நீங்கள் ஏற்படுத்தி கொடுங்க அப்படிங்கிறத இந்த புதன் பகவான் கிட்ட நீங்கள் அவசியம் வேண்டிக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பண பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். அதே போல் இந்த கண்ணாடி நம்ம பூஜை அறையில் பூஜை பர்பஸ்க்கு இருக்கக்கூடிய கண்ணாடியாக இருக்கணுங்க. நம்ம தினம்தோறும் உங்களுடைய தலை சீவுவதற்கு, நம்ம ரெடி ஆவதற்கு அந்த கண்ணாடியை நீங்கள் இந்த பர்பஸ்க்கு பயன்படுத்தக்கூடாது. பூஜை அறைக்குன்னு இருக்கக்கூடிய அதில் பூஜை அறையில் நீங்கள் சில்லற காசெல்லாம் வச்சுருப்பீங்க இல்லையா, அதற்கு ஒரு கண்ணாடி வச்சுருப்பீங்க. அல்லது பூஜை ரூமில் கண்ணாடி இருந்துச்சுன்னா அந்த கண்ணாடியை நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். இந்த வழிபாடை நீங்கள் செஞ்சுட்டு இன்று இரவு முழுவதும் இது வந்து அப்படியே உங்கள் பூஜை அறையிலே இருக்கட்டும். மறுநாள் காலையில் நீங்கள் இந்த கொத்தமல்லி வந்து ரொம்ப வாடி வதங்கி போயிருக்கும், இதை வந்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடலாம். வெந்தயத்தை நீங்கள் பறவைகளுக்கு வைக்கலாம். இந்த 5 ரூபாய் நாணயத்தை நீங்கள் குருஹோரையில் சேமிக்கலாங்க.
ஸோ இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்மளுடைய சேனலை மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.